நம்ம கதையின் பெயர் எதையும் மறக்காத சக்தி. அர்ஜுன் ஒரு கனவுலக நூலகத்தில் இருந்தான். ஐயோ, அதை மறந்துவிட்டேனே என்று சொல்லவே கூடாத ஒரு சக்தி வேண்டும் என்று அவன் எப்போதும் விரும்புவான். அது அவனது மிகப்பெரிய ஆசை. திடீரென்று ஒரு பழங்கால புத்தகம் தங்க நிறத்தில் ஜொலித்தது. அதை தொட்டதும் ஒரு மாயாஜால சக்தி அவன் உடலுக்குள் பாய்ந்தது. அவன் கண்கள் பிரகாசமாக ஒளிர்ந்தன. மறுநாள் பள்ளியில் ஆசிரியர் நடத்திய கடினமான பாடத்தை ஒருமுறை படித்தே அழகாக ஒப்பித்தான். எல்லோரும் ஆச்சரியத்தில் வாயடைத்து போனார்கள். அவனுக்கு எல்லாமே நினைவில் இருந்தது. தன் நண்பனின் பிறந்த நாளை நினைவில் வைத்து அவனுக்கு மிகவும் பிடித்த பரிசை கொடுத்தான். அவனது நண்பன் மகிழ்ச்சியில் அர்ஜுனை கட்டிப்பிடித்துக் கொண்டான். இதுவே உண்மையான சந்தோஷம். ஒரு நாள் தொலைந்து போன ஒரு நாய்க்குட்டியை பற்றிய செய்தியை பார்த்தான். சில நாட்களுக்கு முன்பு அதை பார்த்தது அவனுக்கு திடீரென நினைவுக்கு வந்தது. தன் நினைவாற்றலை பயன்படுத்தி அந்த பழைய பூங்காவிற்கு நண்பர்களை அழைத்துச் சென்றான். அவனது மனதில் இருந்த வரைபடத்தைப் போலவே அந்த இடம் இருந்தது. ஒவ்வொரு வழியும் அவனுக்கு தெரியும். ஒரு புதருக்குப் பின்னால் அந்த நாய்க்குட்டி பயந்து போய் ஒளிந்திருந்தது. அர்ஜுன் மெதுவாக அதனிடம் சென்று அன்பாக அதை தூக்கினான். அது மகிழ்ச்சியில் வாலை ஆட்டியது. நாய்க்குட்டி அதன் உரிமையாளரிடம் பாதுகாப்பாகச் சேர்க்கப்பட்டது. நினைவாற்றல் என்பது தேர்வுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் ஒரு பெரிய வரம் என்பதை அர்ஜுன் உணர்ந்தான். நன்றி, வணக்கம். எதையும் மறக்காத சக்தி.